வணக்கம் மக்களே. வெந்தயக்கீரை சாப்பிட்றதுனால உடலுக்கு தரக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். வெந்தயக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சக்தியும் சுண்ணாம்பு சக்தி இருப்பதனால சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா மாரடைப்பு, கண் பார்வை குறைபாடு, வாதம், சொறி, சிரங்கு இந்த மாதிரி எல்லாமே வந்து குணமடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ வெந்தயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒன்றும் இல்லைங்க, வெந்தய விதைகளை எடுத்து நீங்கள் மண்ணில் போட்டாலே உங்களுக்கு வெந்தயக்கீரை கிடைக்க போகுது. ஸோ வெந்தயக்கீரை வந்து இரும்பு சத்து பொருட்களை அதிக அளவில் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா உடலில் ஏற்படக்கூடிய இரத்த சோகை வராமல் தடுப்பதோடு உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வெந்தயக்கீரையை பொடியாக நறுக்கி வதக்கி இரண்டு டம்ளர் தண்ணீர் விட்டு ஒரு டம்ளர் வந்து அளவிற்கு காய்ச்சி காலை மாலை குடித்து வர நெஞ்சு வலி பூர்ணமாக குணமாகும். ஸோ உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள் வெந்தயக்கீரை சாப்பிடலாம். இதற்கு வந்து குளிர்ச்சி தன்மை உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கபம் சளி உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை சாப்பிட்டா விரைவாக குணமடையலாம். ஸோ வெந்தயக்கீரையை வேக வைத்து எண்ணெயில் வந்து வதக்கி, ஸோ வெண்ணெயில் வதக்கணும், சாப்பிட்டா பித்தத்தினால் வரக்கூடிய மயக்கம் சரியாகும். பத்து கிராம் வெந்தயத்தை நெய்யில் வறுத்து சிறிதளவு சோம்பு உப்பு சேர்த்து நம்ம வந்து அரைத்து மோரில் கலந்து சாப்பிட்டா கூட வயிற்றுப்போக்கு சரியாக போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தணும். ஸோ வெந்தயக்கீரைகளை தினசரி உணவில் சேர்ப்பது உடலில் ஏற்படக்கூடிய புரத குறைபாட்டை போக்கி வலிமையை சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கண் பார்வை குறைவு நோய்கள் இருப்பவர்கள் வெந்தயக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை அதிகரிக்கும். மேலும் வெந்தயக்கீரை வந்து நரம்பு தளர்ச்சியிலிருந்து மீண்டு வர உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கும் இது ஒரு சிறந்த மருந்தாக வந்து அமையுது. ஸோ கண்டிப்பாக வந்து வெந்தயக்கீரையை சாப்பிட்றவங்க தொடர்ந்து சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். வாரத்திற்கு ரெண்டு நாட்கள் கொஞ்சோண்டு வெந்தயம் வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குழம்போ பொரியலோ வந்து செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெந்தயக்கீரை இயற்கையாகவே வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. நான் சொன்னல வைட்டமின்களான vitamin A, vitamin C, vitamin K, calcium, இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வெந்தயக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுறதுனால நீரளவு நோயாளிகளுக்கு மிகவும் வந்து உகந்தது. ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு கீரையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெந்தயக்கீரையில் உள்ள நார் சத்துக்கள் மலச்சிக்கலை குறைத்து செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய திறன் கொண்டது. அதுக்கப்புறம் இந்த கீரையில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெந்தயக்கீரை இயற்கையாகவே வந்து ஒரு மலமிளகியாக செயல்படுது.
ஆசன வாயில ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைத்து மூல நோய் ஆபத்தை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். வெந்தயக்கீரைக்கு இயற்கையாகவே பால் உற்பத்தி தூண்டுதல் திறன் கொண்டதுனால தாய்ப்பால் ஊட்டக்கூடிய பெண்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்க வெந்தயக்கீரையை வந்து அதிகமாக கொடுத்து வந்து உணவில் வந்து நம்ம சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பால் இல்லாமல் பற்றாக்குறை இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த ஒரு வெந்தயக்கீரை பயன்படுது. தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். நன்றி, வணக்கம் மக்களே.